ஒரு காலத்துல எல்லா இளைஞர்களுடைய கனவு கண்ணியா வலம் வந்தவங்க தான் நடிகை ஸ்னேகா. ஹோம்லியான ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லாரோட விஷனுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது நம்ம ஸ்னேகா தான். அப்படிப்பட்ட ஸ்னேகா ஆக்டர் பிரசன்னாவை காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை இருக்கு. இப்ப இவங்களோட குழந்தைக்கு ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் ஸ்னேகா திரும்பவும் நடிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அக்கா அண்ணி இந்த மாதிரி நடிப்பாங்கன்னு பார்த்தா நடிச்சா ஹீரோயினா தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க சொன்ன இந்த விஷயம் தமிழ் டைரக்டர்கள் காதுக்கு விழுந்துச்சோ இல்லையோ, மலையாள டைரக்டர்களுடைய காதுல விழுந்துருச்சு. மம்முட்டிக்கு ஜோடியா இப்போ ஒரு திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில பெரிய ஆக்ட்ரஸா இருந்த ஸ்னேகாக்கு தமிழ்ல நடிக்கிறதுக்கு படங்கள் கிடைக்கலையா அப்படின்னு கேட்டா இப்போ ஒரு படத்துல கமிட் ஆயிருக்காங்க. யாருடைய படம்னு கேக்குறீங்களா? கோலிவுட்ல சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் கவர்ந்து இழுத்து வச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். மோகன் ராஜாவோட இயக்கத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நயன்தாரா நடிக்கிறாங்க. அந்த படத்துலதான் ஸ்னேகா கமிட் ஆயிருக்காங்களாம்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.